வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். நெற்குப்பையில் மாதாந்திர ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள நெற்குப்பையில் பேரூராட்சி மன்ற ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு பேரூராட்சி chairman K P S Palaniappan தலைமை தாங்கினார். செயல் அலுவலர் உமா மகேஸ்வரன் முன்னிலை வகித்தார். மாதாந்திர வரவு செலவு கணக்குகள் மன்ற உறுப்பினர்கள் மத்தியில் சமர்ப்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து முன்னாள் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரும் தேமுதிக கட்சியின் நிறுவனருமான விஜயகாந்தின் மறைவுக்காக ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. தொடர்ந்து சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்தி சிதம்பரம் பரிந்துரையின் பேரில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு உள்ளூர் அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் சுமார் பத்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஒதுக்கீடு செய்துள்ள நிதியில் மாணிக்கநாச்சி கோயில் மற்றும் நாலாம் சந்து ஆகிய இரு இடங்களில் உயர் கோபுர மின் விளக்குகள் அமைப்பது குறித்து விவாதிக்கப்பட்டது. மேலும் ஒன்னாவது வார்டு பெரிய மருதுப்பட்டியில் பொன்னகரில் ரூபாய் முப்பது லட்சம் மதிப்பீட்டில் சிறுவர் பூங்கா அமைத்தல், ஒன்று முதல் பனிரெண்டு வார்டுகளில் நத்தம் புறம்போக்கில் நீண்ட நாட்களாக குடியிருப்போருக்கு வருவாய்த்துறையின் மூலம் பட்டா வழங்கிட ஏற்பாடு செய்தல் போன்ற பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. மேலும் வர இருக்கின்ற ஜனவரி நாலாம் தேதி நடைபெற உள்ள மக்களுடன் முதல்வர் முகாமிற்காக மேற்கொள்ளப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து பேசப்பட்டது. நடைபெற்ற நிகழ்ச்சியில் இளநிலை உதவியாளர் சேரலாதன், துணை சேர்மன் கண்ணன் மற்றும் வார்டு உறுப்பினர்கள், அலுவலக பணியாளர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக திருப்பத்தூர் செய்தியாளர் ரவி.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.